இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஸ்டாலினே முதல்வர். மருமகன் அதிரடி ஸ்கெட்ச். ஐபேக் ரிட்டர்ன்ஸ், பிரசாந்த் கிஷோருக்கு ஐநூறு கோடி சம்பளமா? ஒரே ஒரு பாட்டில் ஏழை பால்கார அண்ணாமலை மிகப்பெரிய மல்டி மில்லியனரானது சினிமாவில் மட்டுமே சாத்தியம் என்று சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் தான் வராறு, விடியல் தர போறார் எனும் ஒரே பாடல் மூலம் தமிழக முதல்வரானார் முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின். மீசை அரும்பிய வயதில் தன் அரசியல் ஓட்டத்தை துவங்கிய ஸ்டாலின் மூச்சிறைக்க உழைத்து தேய்ந்தும் துணை முதல்வர் பட்டத்தை மட்டுமே கருணாநிதி வாழ்ந்த காலத்தில் எட்டிப்பிடிக்க முடிந்தது. ஆனால் இருந்தாரா இல்லையா என்ற நிலையிலிருந்த எடப்பாடி பழனிசாமி எல்லாம் திடீரென முதலமைச்சராக ஆனபோது ஸ்டாலின் குடும்பமே திகைத்து நின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை விட்டால் அதன் பின் ஸ்டாலின் முதல்வராவது மிகப்பெரிய கஷ்டம் என்று நினைத்தவர்கள் எடுத்த அதிரடியான முடிவுதான் ஐபேக் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். பிரசாந்த் கிஷோர் எனும் அரசியல் வியூகம் வகுப்பாளரின் இந்த நிறுவனத்துடன் திமுக தலைமை ஒரு ஒப்பந்தம் போட்டது. அதன்படி தமிழகத்தில் திமுக தலைமையிலான ஆட்சியை நிறுவுவது, ஸ்டாலினை முதல்வராக்குவது என்பதே அந்த ஒப்பந்தம். ஏற்கனவே பாஜகவுக்காக பணிபுரிந்து லோக்சபா தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்றுத்தந்ததன் மூலமாக டிமாண்டின் உச்சத்தில் இருந்த பிரசாந்த் கிஷோரை ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் தன் முழு செல்வாக்கின் மூலம் திமுகவுக்காக ஒப்பந்தம் போட வைத்தார். கொஞ்சம் அசந்திருந்தால் அவரை அதிமுக கொத்திட்டு போயிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு சுமார் ஒரு வருடத்திற்கு முன் ஒப்பந்தம் போட்டு பணியை துவங்கினார் பிரசாந்த். மிகப்பெரிய வார் ரூமை உருவாக்கி தமிழகம் முழுக்க தங்களது பணியாளர்களை இறக்கிவிட்டு சர்வே எடுத்தல், குறியீடுகளை உருவாக்குதல், மற்ற மீடியாக்களை திமுகவுக்கு சாதகமாக பயன்படுத்துதல் போன்ற பணிகளை செய்து மக்கள் மத்தியில் அக்கட்சி பற்றிய ஆதரவு அலையை உருவாக்கினார். ஆட்சிக்கு வந்தால் நூறு நாட்களில் குறைகள் தீர்க்கப்படும், மகளிருக்கு இலவச பேருந்து சேவை, ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை உள்ளிட்ட பல திட்டங்கள் இந்த டீமின் ஸ்கெட்சில் உருவானவைதான். இதையெல்லாம் தாண்டி பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் டீமின் ஐடியாவின் உருவான ஸ்டாலின் தான் வராறு, விடியல் தரப்போறார் எனும் பாடல்தான் திமுகவின் கையில் ஆட்சியை கொடுத்துதான் பார்ப்போம் என்று மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. விளைவு மெகா கூட்டணி அமைந்திருந்தாலுமே கூட திமுக மட்டும் தனியாக நூற்று முப்பத்தைந்து இடங்களில் வென்றது. அமோகமாக ஆட்சி அமைத்து ஆரவாரமாக ஸ்டாலின் முதல்வரானார். அவரது மூன்றாண்டு ஆட்சி முடிந்து நாலாவது ஆண்டில் காலெடுத்து வைக்கும் நிலையில் இன்னும் ஒரே வருடம் முடிந்தால் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான வைப்ரேஷன் துவங்கிவிடும். தமிழகத்தில் ஆட்சியை அமைக்க பாஜகவும் மீண்டும் ஆட்சியை பிடிக்க அதிமுகவும் கொலைவெறியுடன் களமிறங்க உள்ளன. எப்போதுமே ஆளும் கட்சி மீது மக்களுக்கு இயல்பான ஒரு அதிருப்தி இருப்பது இயற்கை. இதெல்லாம் திமுகவின் வெற்றியை பாதித்துவிடக் கூடாது என்று வலுவாக எதிர்பார்க்கிறது ஸ்டாலின் தரப்பு. இதனால் மீண்டும் மருமகன் சபரீசனின் மூப்படி மீண்டும் பிரசாந்த் கிஷோர் டீமுடன் ஒப்பந்தம் போட்டுள்ளனர். இந்த முறை சுமார் ஐநூறு கோடி ரூபாய் வரை அவருக்கான சம்பளம் இருக்கப் போகிறது என்கிறார்கள். மேலும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பின் ஐபேக் தமிழகத்தில் திமுகவுக்கான அடிப்படை வேலைகளை துவங்கிடும் என்கிறார்கள். இதையெல்லாம் கேள்விப்பட்டுவிட்டு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் தளபதி ஆட்சிதான் சொல்லுங்க என்று குதூகலிக்கிறார்கள் திமுகவினர். பொறுத்திருந்து கவனிக்கலாம்.